தோழர்களே தோழியர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் எதை பற்றினா, கோழிகளுக்கு அரிசி போடலாமா, தீவனமாக அரிசியை பயன்படுத்தலாமா அதிகமாக அப்படின்ற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு வர புதிய வியூவர்ஸ்லாம் நம்முடைய குணா நாட்டுக்கோழி பண்ணையை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் நிறைய நாங்கள் போட்டுட்ருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தாலே நானே உங்களுக்கு நேராக கால் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் அதை பயன்படுத்துங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை போட்டே கோழி வளர்ப்பாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நீங்களும் வளர்ப்பீங்க. நிறைய பேர் அரிசியை தவிர வேறு எதுவும் போடாமல் கோழி வளர்ப்பீங்க. அரிசி போட்டு கோழி வளர்க்குறது சாத்தியம் இல்லை. இப்போ இந்த காலகட்டத்தில் சாத்தியம் இல்லை. ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அரிசியை போட்டுலாம் கோழி வளர்த்தீங்க. அது ஒரு 10 கோழி 20 கோழி இருந்தால், 5 கோழி 10 கோழி இருந்தால் அதுங்களுக்கு அரிசியை போட்டு வளர்க்குறது சாத்தியம். அது வளர்ந்துடும். அது வந்து நோய் இல்லாமல் வளரும். வெளி மேய்ச்சலில் இருக்கும். நம்ம பாட்டியோ தாத்தாவோ இல்லை நம்ம அம்மாவோ யாரோ கோழி வளர்க்கும் போது கொஞ்சம் அரிசியை போட்டு அதை வளர்ப்பாங்க. அரிசி புடைக்கும் போதெல்லாம் அந்த அரிசியை கொஞ்சம் அள்ளி போடுவாங்க, அந்த குறுநலை போடுவாங்க, நொய்யை போடுவாங்க, தின்னு வளரும். அது ஒரு காலகட்டம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ வந்து நோய் வந்து இந்த 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து அதிகமாக பரவிட்டுருக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பிராய்லர் மயமாக இருக்குது. யாரை பார்த்தாலும் பிராய்லர் கடை, எங்கே பார்த்தாலும் பிராய்லர் கடை. ஒரு ஊரில் வந்து எப்படியும் 4 கடை 5 கடை பிராய்லர் கோழி கடை, கறி கடை இருக்குது. அப்போ அதனால் நம்ம தப்பு சொல்ல வரலை. அதனால் இப்போ அந்த கோழிகளுக்கு பரவுகிற நோய்கள் வந்து அந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா 45 நாள்லேயோ 30 நாள்லேயோ கட் பண்ணி போட்டுருவாங்க. அதுகளுக்கு இருக்கிற சளியோ இல்லை வெள்ளைக்கழிச்சலோ எது ஃபார்ம் ஆகிருந்தாலும் கட்டிங்கில் போயிடும். அந்த கழிவுகளை கொண்டு போயிட்டு யாருமே புதைக்கிறது இல்லை. எங்கேயுமே தெருக்களில் போடுறதும், எங்கேயாவது ஏரி கரை இருந்தால் அங்கே கொண்டு கொட்டுறதும், இந்த மாதிரி தான் அந்த கழிவுகளை கொட்டுவாங்க. புதைக்க மாட்டாங்க யாருமே. அது புதைச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நோய்கள் அதிகம் பரவாது. அது எப்படி நம்ம கோழிகளுக்கு மற்ற கோழிகளுக்கு பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா காற்று மூலமாக, காக்காய்கள் மூலம், நாய் மூலம் இந்த மாதிரி பரவும். அதுகள் தூக்கிட்டு வந்து நம்ம ஏரியாக்குள்ளே போடும்போது அதை இந்த கோழிகள் கொத்தி திங்கும்போது இது அதிலிருந்து நோய்கள் பரவுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி வரும் ஒரு வகையான வெள்ளைக்கழிச்சல். அதே மாதிரி சளியும் அந்த வகையில் பிடிக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மூலமாகவும் சளி பிடிக்கும். அதனால் இப்போ வந்து அரிசி போடுறதால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிகள் தினமும் நீங்கள் அரிசியை போட்டுக்கிட்டே இருந்தால் அது மூலமாக குடல் புழு அதுக்கு உருவாகும். குடல் புழு உருவாகுச்சுன்னா அது மூலமாக சளி பிடிக்கும். அப்புறம் வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சலாக மாறும். வெள்ளை கழிச்சலாக இருந்தால் கூட டக்குன்னு காப்பாற்றிடலாம். இதுவே பச்சை கழிச்சலாக மாறிச்சுன்னா ரொம்ப கஷ்டம், ரிஸ்க்கு, காப்பாற்றவே முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அரிசி போடுறதை குறைக்கணும்.
ஒரு 5 கோழி வச்சுருக்கீங்க, 10 கோழி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அரிசியை போட்டு வளர்க்கலாம். அது பெரும்பாலும் நோயில் வந்து அட்டாக் ஆகாது, டக்குன்னு நீங்கள் விற்றுருவீங்க. இப்போ அதுவே நீங்கள் 100 கோழி வச்சுருக்கீங்க, 200 கோழி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வெறுமனே அரிசியை போட்டிங்கன்னா அதுக்கான உடலில் கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸ்லேருந்து மினரல்ஸ்லேருந்து எதுவுமே கிடைக்காது. அரிசியில் வெறும் புரதச்சத்து அது மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அது கிடைக்கும் போது அந்த கோழிக்கு பற்றாக்குறை இருக்கும் உணவில். கோழிங்க வந்து அரிசி போட்டு தின்னு வளருமே தவிர ஆனால் தக்க மாதிரி இருக்கும், காற்று மாதிரி இருக்கும், வெயிட்டே இருக்காது. வெறுமனே செலவு இல்லாமல் கோழிகளுக்கு அரிசியை போட்டே வளர்த்து போடலாம், வியாபாரம் பார்த்துடலாம், சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வாய்ப்பே இல்லை. அப்போ கோழிகளுக்கு எப்படி உணவு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசியை கலந்து கொடுக்கலாம். இப்போ நீங்கள் கம்பு எடுக்கிறீங்க, மக்காச்சோளம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் அரிசியை கணிசமான அளவில் கலக்கணும். இப்போ வந்து ஒரு 5 கிலோ கம்பு எடுக்கிறீங்க, 5 கிலோ மக்காச்சோளம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு 1 கிலோ 1.5 கிலோ தான் அரிசி கலக்கணும். அது மாதிரி கோதுமை ஒரு 2 கிலோ கலந்துக்கலாம். அப்போ எதை உடச்சி கலக்கலாம் பார்த்தீங்கன்னா அரிசியை உடைக்கணும், கோதுமையை உடைக்கணும், மக்காச்சோளத்தை உடைக்கணும். அதே மாதிரி கம்பை உடைக்க தேவையில்லை, கலந்துட்டு போடலாம். அது வெறுமனே அரிசியை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெள்ளை கழிச்சல் வர்றதை நீங்கள் மாற்றவே முடியாது. நீங்கள் அரிசியை போடுறதுனால இன்றைக்கி நிறைய பேர் நஷ்டப்படுறீங்க. சில இடங்களில் நான் போய் பார்க்கும்போது பார்க்குறேன், அரிசியே வந்து சண்டை கோழிகளுக்கெல்லாம் அரிசி மட்டுமே வச்சுருக்கீங்க, அதை தின்னுட்டே அது இருக்குது. கொஞ்ச நாளில் வெள்ளையா களியும் பச்சையா களியும் பட்டுன்னு செத்து போயிடும். பட்டு பட்டு பட்டுன்னு கோழிங்க செத்துரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அரிசி போடுறதை தவிர்த்துருங்க. அரிசியை வந்து அதிகம் போடாதீங்க, சும்மா கொஞ்சமாக போடுங்க, இதோட கலந்து போடுங்க. அப்படியே அரிசி போடணும்னா கொஞ்சமாக அரிசி போடுங்க. அரிசியை வந்து அதிகம் கலக்காதீங்க. அரிசியை வந்து அதுவே போடும்போது முழு அரிசியாக போடாதீங்க, உடச்சி போட்டால் பரவாயில்ல. நொய்யாக போடும்போது தீவனத்தோட கலந்து போடலாம். அதே மாதிரி அரிசியை சோறாக்கி வடித்து போடலாமா, சாதமாக வடித்து போடலாமான்னு கேட்பீங்க. சாதமாக ஃபுல்லாக சாதம் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு சாத பதத்துக்கெலாம் வடித்து போடக்கூடாது. அரிசியை அவிக்கணும், பாதியாக அவிச்சு காய போடணும். காய போட்டால் அது வெடித்து வெடித்து வரும், ஒரு மாதிரி இருக்கும் அரிசி வெடித்து வெடித்து. காய போட்டு அதை தீவனத்தோடு கலந்து போடலாம். இப்போ நீங்கள் தீவனம் போடுறீங்க, ஏதோ நம்ம சொன்ன மாதிரி கம்பு மக்காச்சோளம்லாம் வச்சுருக்கீங்க, அதில் கலந்து போடுறீங்கன்னா அரிசி அதில் கலந்துட்டு அந்த சோறை பாதியாக வடித்த சாதத்தை அதில் கலந்து போடும்போது கோழிகளுக்கு நல்ல ப்ரோட்டீன் லெவல் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அது மற்ற தீவனத்தோடு கலக்கணும். அதே வந்து சோறு போட்டே வளர்க்கலாமான்னு கேட்பீங்க. நிறைய பேர் வந்து சாதம் வச்சே கோழிகளை வளர்த்தலாமா, திங்கும், ஆனால் அதனால் உடம்பு ஏறவே ஏறாது, சதை பிடிக்காது, கோழி வந்து நோயில் தான் அடிபட்டு கிடக்கும். இப்போ நிறைய நோய் வர்றதுக்கு காரணமும் இந்த உணவு முறை தான். இப்போ நீங்கள் சரியான லெவலில் புரோட்டீனோட கலந்த உணவு கொடுக்காம கோழிகளுக்கு தீவனம் கொடுத்தீங்கன்னா சுக்கா நோய் மாதிரியான நோய்கள் வந்து ஈஸியாக தாக்கும். அது உடல்நிலை பாதிப்பு அடையும் போது தான் சுக்கான்ற நோய் வருது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அரிசியை போடுறத கண்டிப்பாக குறைங்க. குறைச்சிட்டு தீவனங்களோட கலந்து போடுங்க. அரிசியே போடக்கூடாதுன்றதில்ல, கலந்து போடணும். இப்போ வெறுமனே அரிசியை போடுறதுனால கோழி வந்து தக்கையாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கொழுப்பு பிடிக்கும். கொழுப்பு பிடிச்சா வெயிட்டெல்லாம் வராது. அந்த ஆசனவாய் பகுதியில் உள்பகுதியில் கொழுப்பு சேர்ந்துச்சுன்னா என்ன பண்ணும், முட்டையிடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அப்போ கொழுப்பு பிடிச்ச கோழிகள்னு நம்ம சொல்லுவோம். இப்போ சில பேர் சொல்லுவீங்க, நான் அரிசியை வந்து நல்லா கழுவிடுறேன், உப்பெல்லாம் போட்டு கழுவுறேன், மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவிட்டு தான் போடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அது நீங்கள் உப்பு போட்டு கழுவுறதாலேயோ மஞ்சத்தூள் போட்டு கழுவுறதாலேயோ அதால் வர்ற நோயை நீங்கள் தவிர்க்க முடியாது. அதாவது மஞ்சத்தூள் கிருமி நாசினி தான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக நீங்கள் வந்து அந்த அரிசியை மஞ்சத்தூளில் போட்டு கழுவிட்டேன், சுடு தண்ணி போட்டு அவிச்சு போட்டேன் அப்படின்றதுக்காக வராமலாம் இருக்காது. நோயின்றது அரிசி மூலமாக உருவாகும் வெள்ளைக்கழிச்சல். அதனால தான் சொல்கிறோம், அரிசியவே பெரும்பாலும் பயன்படுத்தாதீங்க. அரிசியை நீங்கள் சாதமாக வடிக்காமல் இந்த மாதிரி பாதியாக வடித்து பண்ணும்போது அது கோழிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது கூட நீங்கள் உணவு கூட இப்போ உணவுக்கு நீங்கள் அரிசியில் வெறுமனே அரிசியை கலக்காமல் அரிசியை மட்டும் போடாமல் நம்ம சொல்கிறோம் பாருங்கள், கம்பு மக்காச்சோளம் இதெல்லாம் கலந்து போடுங்கன்னு. கேழ்வரகை போடாதீங்க உணவில். ஏன்னு கேட்டிங்கன்னா கேழ்வரகுல ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு கோட்டிங் இருக்கும் கேழ்வரகு மேலே. அது வந்து கோழி முழுங்கும் போது, கொத்தி முழுங்கும் போது உள்ளே போய் ஜீரணமாகி வெளியே வராது. அது கேழ்வரகாக தான் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கேழ்வரகை மாவாக்கி தான் போடணும். கேழ்வரகை உடச்சி மாவாக்கி நம்ம போடுற தீவனத்தோடு கலந்து போடணும். அப்போ தான் கேழ்வரகு போடுறதுல ஒரு பலன் தரும். இப்போ கேழ்வரகு போடுறதுனால என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகுல நல்ல சத்துக்கள் இருக்குது. என்ன இருக்குன்னா மெயினாக ஹீமோகுளோபின் இருக்குது பாருங்கள், ரத்த அளவை வந்து அதிகப்படுத்தும். அதனால் கேழ்வரகு அது நல்ல பலனை தரும். ஆனால் உடச்சி மாவாக கலந்து தான் போடணும். வெறுமனே வந்து கேழ்வரகு மட்டும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர்கிட்ட நான் வந்து கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளத்தை கலந்து தான் வைக்கிறேன். அரிசி மக்காச்சோளத்தை கூட பெரும்பாலும் போடக்கூடாது, அரிசியை கலந்து போடுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் வந்து கேழ்வரகே நீங்கள் கலந்து போடும்போது அது ஜீரணம், அது வந்து எடுக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணும்னா அது முழுமையாக வெளியே வரும் அந்த கேழ்வரகு. நீங்கள் கவனித்து பாருங்கள், பார்த்துட்டு செய்யுங்க. இந்த மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் பயன்படுத்தி பயனடைமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.